ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொங்கல் சாம்பார் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதங்கட்டும். பருப்பு வேக வச்சு முன்னாடியே வச்சுருக்கோம். இதில் வந்து கருவேப்பிலை, வெந்தயம், சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். அப்போ தான் நல்லா வாசனையாக கொடுக்கும். இப்போ வந்து இதை எடுத்து ஊற்றிடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அந்த பருப்பு போட்டால் தான்.
இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ மிளகாத்தூள் போட்டு கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். புளி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் சின்ன. கெட்டியாக இருக்குது சாம்பார். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பொங்கலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசியும் பைத்தம்பருப்பும் போட்டிருக்கோம். ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பைத்தம்பருப்பு. இது வந்து கழுவி காய வச்சுருக்கோம் பச்சரிசியை. இப்போ வந்து அதான் எடுத்திருக்கோம். இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பொங்கல் வைக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். குக்கர் விசில் வச்சு மூடிடலாம். சாரி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தான் நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். இப்போ வச்சுக்கலாம். பொங்கலுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டிருக்கோம், உருகுது. உருகிட்ட பார்த்து மிளகும் சீரகமும் போட்டு வறுத்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். நிறுத்திட்டு பொங்கலில் கொட்டி தாளிச்சிடலாம். பொங்கல் நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ வந்து வறுத்து வச்சதை வந்து கொட்டிக்கலாம். பொங்கல் வந்து வாணலில் போட்டு நல்லா எடுத்து போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெய்லாம் போகும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபன் இவ்வளோ தான். பாய்.